சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருச்சோற்றுத்துறை நாற்பத்தி எட்டு திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருவையாறுக்கு அருகில் திருக்கண்டியூருக்கு கிழக்கு ரெண்டு கிலோமீட்டரில் ஐயாயிரம்லேருந்து தஞ்சாவூருக்கு பேருந்து வசதியும் உங்களுக்கு இருக்குது. தலச்சிறப்பு பார்த்திங்கன்னா ஐயாற்று சப்த தானங்களில் இது மூன்றாவது தலம். இந்திரன், சூரியன், கௌதமர் பூஜித்த இத்தலம். அருளாளன் என்னும் அந்தணனின் அழிப்பசியை போக்க இறைவன் அவனுக்கு அமுத சுரபி கொடுத்து அருள் பாலித்த ஒரு அற்புதமான தலம். ஊருக்கு தெற்கே சோற்றுடையான் வாய்க்கால் என்ற பெயரில் ஒரு வாய்க்கால் ஓடுது. துறந்தோர் இத்தலத்தை நாடி வருவார் என்பது தோன்ற சுந்தரர் தன் தேவாரத்தில் துறந்தார் சேரும் சோற்றுத்துறையே என்று பாடியிருக்கிறாங்க. கௌதமரின் திருவுருவம் கோவிலின் திருவாயிலின் தென்கிழக்கே பாகத்தில் உள்ளது. சோறு என்ற சொல் வீடு பேரினை குறிக்கிறது. துறையிடம், எனவே வீடு பேற்றினை நல்கும் தலம் சோற்றுத்துறை. இக்கருத்து பற்றி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரையரும் பாடியிருக்காங்க. திருப்பழனம் போந்து பலவேறு பணிகளை முடித்த நம் நாவுக்கரையர் பெரும் பெருமையை வெளிப்படுத்தி திருப்பதிகம் பாடிய பின்னர் இத்திருப்பதிக இப்பதி நன்னா நற்றமே நான்கு திருப்பதிகங்களை நவல்கின்றான் நாவுக்கரையர். பதிக வரலாறு நாலுல நாற்பத்தொன்று, திருநேரிசை பெரிய புராணம் இருநூத்தி பன்னெண்டு. இறைவன் தொலையா செல்வர். இறைவி ஒப்பில்லா அம்மை. தீர்த்தம் காவேரியாறு பகலோன் தீர்த்தம். பொய்விரா மேனி தன்னை பொருளென காலம் போக்கி மெய் வீர மனதன் அல்லேன் வேதியா வேதனாவா ஐவரால் அழைக்கப்பட்டு ஆக்கை கொண்டு அயர்ந்து போனேன் செய்வரால் உகழும் செம்மை திருச்சோற்றுத்துறையினரே.
இறைவனே, பொய்யே கலந்து உள்ள இந்த உடலை மிக உயர்ந்த பொருளாக எண்ணி காலத்தை வீணாக கழித்தேனே. நான் உண்மை விளங்குகின்ற மனத்தை பெற்றவன் அல்லன். நான்மறை தலைவராகவும் அதனை விரித்து ஓதுபவராகவும் விளங்கும் தலைவனே. ஐம்புலன்களால் அலைக்கப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டு உடம்பில் யானை அயர்ந்தேன். வயல்களில் வாரால் மீன்கள் துள்ளி விழும் நீர்வளம் கொண்ட சிறப்புமாக சோற்றுத்துறை உறையும் பெருமானே அருள் புரிவீராக. கட்டராய் நின்ற நீங்கள் காலத்தை கழிக்க வேண்டா. எட்டவாம் கைகள் வீசி எள்ளி நின்றாடுவானை அட்டகா மலர்கொண்டே ஆனஞ்சும் ஆட்ட ஆடிச்சிட்டாய் அருள்கள் செய்வார் திருசோற்றுத்துறையினரே. நல்ல உடற்கட்டும் உயிர்கட்டும் இருக்கிறது என கருதி நீங்கள் உங்கள் வாழ்நாளை வீணாளாக கழிக்க வேண்டாம். இறைவன் தன் என் கைகளை வீசி இரவில் திருநடனம் புரிவர்.
அப்பெருமானை என் மலர்களால் வழிபாடு ஆற்றி வணங்குவீராக. ஆவிலிருந்து கிடைக்கும் பஞ்ச கவ்வியத்தை கொண்டு திருமஞ்சனம் செய்யுங்கள். இன்ன இன்னனம் செய்யின் அப்பெருந்தகையான் அருள் பாலிப்பார். அவரே திருச்சோற்று துறையுறையும் ஈசரே ஆவார். கல்லினால் புறமூன்றும் எய்த கடவுளை காதலாலே எல்லியும் பகலும் உள்ளே ஏகாந்தமாக ஏத்தும். பல்லில் வெண்தலை கையேந்தி பல்லிலம் திரியும் செல்வர். சொல்லுநன் பொருளும் ஆவார் திருசோற்று துறையினார். மேருமலையை வில்லாக கொண்டு திரிபுரங்களை அம்பு தொடுத்து எரித்து அழித்து சாம்பலாக்கியவர். அப்பெருமானை இரவும் பகலும் உள்ளமைத்து தனித்திருந்து தவம் செய்து உய்க. அவர் கையில் கபாலத்தை ஏந்தி பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து பலி கொள்வார். சொல்லும் அதன் பொருளும் அவரே. எங்கும் நீக்கமர நிறைந்தவர். இத்தக பெருமையினர் சோற்றுத்துறை நாதரே ஆவார். கரையராய் கண்ட நெற்றிக் கண்ணராய் பெண்ணுரு பாகம் இறையராய் இனியராகி தனியராய் பணிவெண் திங்கள் பிறையராய் செய்த எல்லாம் பீடராய் கேடில் சோற்று துறையற புகுந்து என் உள்ளம் சோர்வு கண்டு அருளினாரே. இறைவன் நஞ்சு அருந்தியதால் திருநீலகண்டராயினர். நெற்றியில் கண் கொண்டு விளங்கும் முக்கண்ணர். உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கும் தையல் பங்கினர். அன்பர்கள் மனதமர்ந்து இனிமையாய் அருள்பாலிப்பவர். தம்மை கொண்ட வெண்பிறையை சூடி சந்திரசேகரனாய் விளங்குபவர். எதனையும் எப்பொழுதும் முழுமையாய் செய்து முடிக்கும் பெருமை பெற்றவர். அப்பெருமான் சோற்றுத்துறையில் உறைபவர். அன்பர்கள் உள்ளத்தில் புகுந்து சோர்வினை நீக்குபவர். பொந்தை பொருளாய் எண்ணி பொறுக்கென காலம் போனேன். எந்தையே ஏகமூர்த்தி என்று நின்று ஏத்த மாட்டேன். பந்தமாய் வீடுமாகி பரம்பரமாகி நின்று சிந்தையுள் தேறல் போகும் திருசோற்றுத்துறையினரே. எந்தையே ஏகமூர்த்தியாய் விளங்கும் பரம்பொருளே, இம்மாய உடலை பொய்யென எண்ணாது மெய்யென்று எண்ணி வாழ்நாளை வீணால் காக்கினேன். தனு கரணம் புவன யோகங்களை தந்து உலக பந்தத்தில் ஆழ்த்துவதும் தாங்களே. பின் வீடு பேறு அருளுவதும் தாங்களே. உடலும் உயிரும் சே சோர்ந்த உறவு கொள்ள செய்பவரும் தாங்களே. யாண்டும் நிறைந்த பரம்பொருளும் தாங்களே. இன்னையில் அந்தோ யான் தங்களை போற்றி புகழாதவன் ஆனேன். என் மனதில் முழுமையாய் நிறைந்துள்ள தாங்கள் தேன் போன்ற இனிமையோடு நிறைந்துள்ளீர். சோற்றுத்துறை பெருமானே, அருள் புரிவீராக. போர்த்து இனி பிறவா வண்ணம் பிதற்றுமின் பேதை பங்கன் பார்த்தனுக்கு அருள்கள் செய்த பாசுபதத்தின் திறமே. ஆர்த்து வந்து இழுவது ஒத்த அலைப்புழல் கங்கை ஏற்று தீர்த்தமாய் போதவிட்டார் திருசோற்றுத்துறையினரே. இறைவனிடம் மீண்டும் பிறவி வேண்டாம் என கூறி வேண்டுங்கள். அர்ஜுனனுக்கு பாசுபதத்தை அருளோடு கொடுத்து வழங்கிய துரத்தினை போற்றுங்கள். கங்கையை தன் திருமுடி மீது கொண்டு அதன் பின் அக்கங்கையை புனித நீரை பகீரத சக்கரவர்த்தியின் தவப்பயனாய் விளங்க வைத்தவர் இவரே திருச்சோற்றுத்துறை இறைவனாவார்.
கொந்தார் பூங்குழலினாரை கூறியே காலம் போன எந்தா எம்பிரனாய் நின்ற இறைவனை ஏத்தாது அந்தோ முந்தராய் அல்குலாலை உடன் வைத்த ஆதிமூர்த்தி செந்தாது புடைகள் சூழ்ந்த திருசோற்று துறையினரே. இல்வாழ்க்கை பெரிது என்றெண்ணி காலத்தை வீணாகி கழித்தேனே. என் தந்தையான பெருமானை போற்றி புகழாது வாழ்நாள் வீணாளாக வீணாகிற்று. உமையை ஒரு பாகமாக கொண்ட ஆதிமூர்த்தியை மலர்களில் மகரந்த தூள்களாய் சிறந்து விளங்கும் திரு சோற்றுத்துறை பெருமானே, அங்கதிரோனவனை அண்ணலாய் கருத வேண்டா. வெங்கதிரோன் வழியே போவதற்கு அமைந்த கொள்மின். அங்கதிரோனவனை உடன் வைத்த ஆதிமூர்த்தி செங்கதிரோன் வணங்கும் திருசோற்றுத்துறையினரே. அழகிய சூரியனை பெருங்கடவுளாக கருத வேண்டா. அவன் கைவழி கொள்ளும் சிவப்பாட்டு முறையை கை கொள்மின். சிவனார் சூரியனை தன்னிடம் கொண்ட ஆதிமூர்த்தியாவார். இப்பெருமையை கொண்ட சூரியன் இறைவனை வழிபட்ட திருத்தலம் திரு சோற்றுத்துறையே ஆம். இறைவனிட்ட அட்டமூர்த்திகளில் ஒன்றாவது சிறப்புறுவது சூரியனே. சிவபூஜை செய்வார் முதற்கண் தன் அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அருக்கன் பாதம் வழங்குவர். அந்தியில் என்ற பாடலை ஓதி சூரிய பூஜை தொடங்குவார். சூரிய தட்டும் உண்டு. ஓதியே கழிக்கின்றீர் உலகத்தீர் ஒருவன் ஒன்றன்னை நீதியால் நினைய மாட்டேன் நின்மலன் என்று சொல்வீர். சாதியா நான்முகனும் சக்கரத்தானும் காணா சோதியா சுடரதுதானார். திருசோற்று துறையரே. உலகு குறையும் மாந்தரே, ஈசனை போற்றி புகழ்ந்து வாழ்வீராக. அவனை நெஞ்சத்துள் நிறுத்தி தியானம் செய்யுங்கள். அப்பிரான் மிக தூய்மையானவர். அவனை நான்முகனும் திருமாலும் காணச் சென்று காணாதவராய் நின்றார். பெருஞ்சோதியான பெருமான் நின்றார். அத்தகு பெருஞ்சோதியானவர் திருசோற்றுத்துறையார் ஆவார். மற்ற நீர் மனம் ஐயாதே மறுமையை கழிக்க வேண்டில் பெற்றதோர் உபாயம் தன்னை பிராணனே பிதற்றுமீன்கள். கற்று வந்த அரக்கன் ஓடி கைலை மலையெடுக்க செற்று கந்தருளி செய்தார் திருசோற்றுத்துறையினரே. பிறப்பில்லாமலும் மறுபிறப்பில்லாமலும் இருந்து வீடு பேரினை அடைய வேண்டுமானால் அதற்கு ஒரு வழி உண்டு. சிவபெருமானின் திருப்புரை பெயரை பன்முறை கூவுங்கள். நாத்தழும் பேத பேற்றி பிதற்றுங்கள். பிற எதன் மீதும் பற்றினை வையா தொழுமின். ராவணனின் செருக்கை அடக்கியவரெனினும் அவன் பின்னர் இறந்து போற்றிட நல்லருள் செய்த பேரருளாளர் அவரே திரு சோற்றுத்துறைநாதர். பிதற்றுங்கள் என்று ஆட்சிமிக்க நயமுடைய சிறப்புடையதுமாகும். தன்னை அறியாமல் வரும் சொற்கள் பிதற்றுதலே ஆகும். இறைவன் திருநாமம் நாத்தொழும் தழும் பேரி பிதற்றும் நிலை வேண்டும் என கூறும் அப்பர் அருஞ்சொல்லாட்சியை நாம் எப்படி போற்றுவது? திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.